ஹலோ காய்ஸ், இன்னொரு புதிய வீடியோ. இப்போ நம்ம பிஆரில் ஸ்குவாடாக ரேங்க் புஷ் பண்ண போகிறோம். எல்லாம் வடக்கன் ஸ்குவாடு தான் விளையாட போகிறோம், அது வேறு விஷயம். நான் ஸ்குவாடாக விளையாட போகிறோம். இந்த வீடியோ ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே வரணும்னு நினைக்கிறேன், தெரியல. எல்லாம் பார்க்கும் போதே உள்ளே வந்ததும் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஹார்ட் ஒர்க், என்னோடய ஹார்ட் ஒர்க், உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நல்லா வளரும். நல்லா கில் அடிக்க பார்ப்போம். இப்போ வந்து ஒரு வடக்கங்கிட்ட தான் இது இருக்குது, ஃப்ளாகு. என்ன ஜீவன்னு தெரியல காய்ஸ். நருட்டோ ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்க. அட பைத்தியமே, அன்ஃபாலோ கொடுக்கறதுக்குள்ளே பிச்சுட்டு போயிட்டான். அவனு கூட இறங்குவான், என்ன பண்ணுறது? ஐயோ அவன் பாருங்க டாப்பாக பண்ணி இது பண்ணியிருக்கான். அவன் நம்ம பண்ணிட்டு போகட்டும். நம்ம இடத்துல எனிமீஸ் இருக்கானுங்க. நான் வண்டி கேரக்டரை வைக்காமல் இது வச்சுட்டு வந்துட்டேனே. சீக்கிரம் இறங்கி கன்னுட்றாடி. இறங்கணும் ஒருத்தர் மட்டையாயிட்டான், தொப்புன்னு விழுந்துட்டானே. இறங்கணும் தான் அடி வாங்குறீங்களடா, எப்பட்றா? இங்கேயே அவனாவது வந்தானா தொப்பு தொப்புன்னு அழுத்திடுவேன் நான், சத்தியமாக அழுத்தி கிழிச்சிருவேன். என்ன ஆஃப்லைன் பிளேயரா என்ன? பரவாயில்ல. எல்லாம் நல்லா லூட்டாக கிடைக்குது கைஸ். டே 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 இவனுங்களாம் டே சத்தியமா.
சீட்டிங் மக்களே இதெல்லாம். டே ரிவே பண்ணி தொலைடா. டே அடி வாங்கிடாத, மைனஸ் ஆகும்டா. சரி லான்ச் பேடாச்சும் பிடிச்சி போயிடு ப்ரோ. மெடிக்கெட் போடுன்னு தான் சொன்னேன், அதை கூட கேட்க மாட்டேங்கிறான். ஏ இவன் யாரு கைஸ், இவன் மெடிக்கெட் போட்டு தொலைய மாட்டேங்கிறான் ப்ரோ. ரிவேவ் என்ன கைஸ், ரிவேவே பண்ணி தொலைய மாட்டேங்கிறான். லான்ச் பேடாச்சும் பிடிச்சி போகிறான்னு பாருங்க. அவன் ரிவே பண்ணதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ் பார்த்தீங்கன்னா போன மேட்ச்சில் வந்து அவன் ரிவே பண்ணாததுனால தோத்துட்டோம். அதனால் இந்த மேட்ச்சில் போய் அடிக்க பார்ப்போம். ஸ்டார்டிங்லேயே ஒருத்தர் வெளியே போயிட்டா எப்பட்றா குறைச்சி விடுங்களா ஆனர் ஸ்கோரை. எப்பட்றா வெளியே போகலாம் அவன். பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து வேறு யார்கிட்ட எதுவும் கொடுத்துருவோம். நம்ம அன்ஃபாலோ கொடுத்துட்டு இறங்கிடலாங்க வேறு எங்கேயாவது. எங்கே இறக்கி விடுவானே தெரியல. பீமா சக்தி பீக்கில் இறங்கி விடுவோம் பாருங்களேன். சத்தியமாக சத்தியமாக பீக்கில் தான் இறக்கி விடுவோம். பாருங்க இறங்கிட்டான் பாருங்க. நோபு பையன் பீக்கில் போய் அப்படியே கில்லு தொல்லு தொல்லுன்னு அடிச்சிருவார் பாரு. நம்மளாம் கடைசியாக கேப்டன் இறங்கும். நம்ம வந்து இங்கே இறங்கி கன்னே இல்லை.
எல்லாரும் அடி வாங்கிறீங்கடா. இங்கே ஒருத்தர் இருந்தானே, ஒரு மண்டை போணுச்சு. இருங்க, நம்ம டீம்மேட்டை மட்டும் ரிவைவ் பண்ணிவிட்டு நம்ம போய் அடிச்சுப்போம். இறங்குடா தம்பி. இங்கே இருக்கான். எப்படி நம்ம தான். காய்ஸ் மாசம் அடிச்சனா? இவன் யாரையா இவன் 3ஆம் நம்பர் பாட்டு இப்படி வாங்கிக்கிட்டே இருக்கான். என்ன தம்பியா நம்ம கிட்ட போய் வண்டி வாங்கிட்டு போயிட்டாரு. நம்ம என்ன பண்ணலான்னா இந்த இடத்துக்கு போவோம். காசு இருக்கிற வரைக்கும் தூக்கி விடுவோம். ரெண்டுமே ஷார்ட் ரேஞ்சாக வச்சிட்ருக்கேன். பம்பை எடுத்துகிட்டு லாங் ரேஞ்சுக்கு ஏதாவது வச்சுப்போம். நீலர் வேணும். பம்புக்கு பதிலாக பிளாஸ்மா இருக்கட்டும்.
நல்லா எடுத்து போட்டுப்போம். இறங்குன இடத்துக்கு மரியாதையாக 2 கிலோ அடிச்சிச்சு. நிமிஷம் இறங்கலாம். அங்கே வெஸ்ட்டு காட்டுது, போய் கொண்டு வந்துடும். நாம் இருக்கிற இடத்துல எப்படி ஒருத்தர் ரிவே பண்ணலாம்? ஓரத்துக்குள்ளே ரிவே பண்ணிடுவோம் போலையா. டே என்னடா கருமம் இது? காய்ஸ், நான் ஓரியன் தான் காய்ஸ் அமுக்கலான்னு பார்த்தேன். பைத்தியக்காரனாட்ட செத்துட்டேன் நான். நான் ஓரியான் தான் அமுக்கலான்னு பார்த்தேன். என்னது காய்ஸ் எங்கே நடக்குது? நல்லா குப்புன்னு அமுக்கணும், தொட்டாவே தெரிச்சிடணும். இவ யார் பாட்டு மாதிரி கையில் கண்ணை வச்சுட்டு உட்காந்து போயிட்டுருக்கான். நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் வந்து ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், இங்கே பாருங்களேன். ஈவெண்ட்ஸில் போயிட்டு இதில் அரோரா ஃபார்மிங்னு ஒரு மிஷின் இருக்குது. இந்த மிஷின் நீங்கள் முடிக்க முடிக்க இந்த அமௌண்ட் கிடைக்கும். இங்கே பாருங்களேன், வேணும்னா எடுத்துக்கோங்க. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லோரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.